அன்பிற்குரியவர்களுக்கு என் அன்பின் வணக்கம். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது, யூபிலி இரண்டாயிரத்தி ஐந்தினுடைய மைய கருத்து. கடந்த இரண்டாவது பகுதியிலே எதிர்நோக்கினுடைய அடையாளங்களாக திருத்தந்தை குறிப்பிட்ட நான்கு கருத்துக்களை பற்றி பார்த்தோம். இந்த பகுதியில் இன்னும் ஐந்து கருத்துகள் இருக்கின்றன. அதை பற்றி இந்த பகுதியிலே பார்ப்போம். ஐந்தாவதாக திருத்தந்தை சொல்லுகிற கருத்து, இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் யாருக்கு காட்டப்பட வேண்டும் என்றால், வீட்டிலோ அல்லது மருத்துவமனையிலோ நோயிற்றிருக்கிறவர்களுக்கும் எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள் காட்டப்பட வேண்டும். எதிர்நோக்கு என்பது நம்பிக்கை, நடக்கும், எல்லாவற்றிலிருந்தும் மீட்டெடுக்க முடியும், ஒரு மறுவாழ்வை பெற முடியும் என்கிற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுப்பது. நோயிற்று இருக்கிறவர்களிடம், மருத்துவமனையில் அல்லது வீடுகளில் நோயிற்று இருக்கிறவர்களிடம் எப்படி இந்த எதிர்நோக்கை விதைப்பது, இந்த நம்பிக்கையை கொடுப்பது என்றால், அவர்களை சந்திக்கிற மனிதர்கள், அவர்களை அருகிலிருந்து கவனித்துக் கொள்கிற மனிதர்கள் மூலமாக மட்டுமே அவர்களிடம் இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகளை காட்ட முடியும். அவர்கள் சந்திக்கிறவர்கள் காட்டுகின்ற நெருக்கம், அவர்களை அருகிலிருந்து கவனிக்கின்றவர்கள் காட்டுகிற பாசம், இந்த இரண்டினால் மட்டும்தான் இந்த நோயிற்று இருக்கிறவர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க முடியும். அவர்களுக்கும் எதிர்நோக்கினுடைய நம்பிக்கையை கொடுக்க முடியும். இரக்கச் செயல்கள் மூலமாக மட்டுமே வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை மீட்டெடுக்க முடியும். இரக்கம் மிகப்பெரிய ஆயுதம். அதன் மூலமாக மட்டுமே துன்பங்களை தணிக்க முடியும் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். ஆறாவதாக திருத்தந்தை இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் யாருக்கு காட்டப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த எதிர்நோக்கினுடைய எதிர்கால நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இளைஞர்கள் இந்த உலகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை. அவர்களுடைய கனவுகள், விருப்பங்கள் பொய்த்து போய் கொண்டிருப்பதை குறித்து திருத்தந்தை தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கிறார். அவர்களை ஏமாற்றக்கூடாது, இளைஞர்கள் ஏமாறக்கூடாது, அவர்களுடைய கனவுகள் ஒருபோதும் பொய்த்து விடக்கூடாது, அவர்களுடைய கனவுகள் நிறைவேற வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஏன் இந்த இளைஞர்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்றால், அவர்கள்தான் எதிர்கால நம்பிக்கை. இன்னும் ஒருபடி மேலாக திருத்தந்தை சொல்லுகிற, இளைஞர்கள் மீது நம்பிக்கையோடு சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், பேரழிவு காலங்களிலும் மக்கள் தேவையில் உள்ள போதும் ஈடுபாட்டோடும் உற்சாகத்தோடும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த இளைஞர்கள் செய்கிற நற்பணிகளை நான் பார்க்கிறேன்.
எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் பேரழிவு காலங்களில், இயற்கை பேரிடர்கள் நிகழ்கிற பொழுது, மக்கள் துன்பத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு கை கொடுப்பதற்காக ஓடி சென்று உற்சாகத்தோடு உழைக்கிற அந்த இளைஞர்களை நான் மதிக்கிறேன் என்கிறார். அவர்களுடைய உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய கனவுகள் ஏமாற்றப்படக்கூடாது என்பதற்காகத்தான் திருத்தந்தை எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள் இந்த இளைஞர்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இளைஞர்கள் இன்றைக்கு வாய்ப்பு கிடைக்காமல் தடுமாறுகிறார். படிப்பதற்கு, அவர்கள் விரும்புகிற படிப்பை படிப்பதற்கான வாய்ப்புகள் பொருளாதார அடிப்படையிலே கிடைக்காமல் போகிறது. படித்து முடித்தவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் வேலையின்மையிலே அவர்கள் ஆட்படுகிறார்கள். சரியாக படிக்க முடியவில்லை, படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை, அதனால் வருமானத்திற்கு வழியில்லை என்கிற ஒரு நிலை வருகிற பொழுதுதான் இளைஞர்களுடைய பாதை தவறாக மாறுகிறது. போதை பயன்பாட்டுக்குள்ளாலே அவர்கள் செல்லுகிறார்கள், தற்காலிக இன்பத்தை தேடி செல்லுகிறார்கள், ஊடகங்களிலே மூழ்கி தங்களுடைய நேரத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆபத்தை துணிவோடு எதிர்கொள்ள அவர்கள் தயாராகிறார்கள். அவர்களுக்கு தேவையான கல்வியையும் அவர்களுக்கு தேவையான நல்ல வேலை வாய்ப்பையும் கொடுத்தால் அவர்கள் போதைக்கு அடிமையாக மாட்டார்கள், தற்காலிக இன்பங்களிலே மூழ்கி கிடக்க மாட்டார்கள், ஊடகங்களுக்குள்ளாலே அவர்கள் அடிமைப்பட்டு கிடக்க மாட்டார்கள். ஆபத்து என்று தெரிந்தும் துணிவோடு அதனை செய்ய முன்வர மாட்டார்கள். மாறாக இந்த சமூகத்தினுடைய தூண்களாக, எதிர்கால நம்பிக்கைகளாக அவர்கள் உருவெடுப்பார்கள். எனவே இந்த எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள் இந்த வேலை வாய்ப்புகளை வழங்குவதன் மூலமாக, அவர்களுக்கு நல்ல கல்வியை வழங்குவதன் மூலமாக, நல்ல தலைமைத்துவத்தை வளர்த்தெடுப்பதன் மூலமாக எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள் இளைஞர்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார்கள். ஏழாவதாக, இந்த எதிர்நோக்கினுடைய அடையாளம் புலம் பெயர்ந்தவர்களிடம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்கிறார். புலம் பெயர்ந்தவர்களிடமும் எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். எதற்காக புலம் பெயர்கிறார்கள்? போர் நடக்கிற இடங்களிலே இருக்கிற மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். வறுமையினால் தாங்கள் வாழ்கிற இடத்திலே பிழைப்புக்கு வழி இல்லாமல் பிழைப்பை தேடி ஓர் இடத்திலிருந்து தான் பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு எங்கோ முகம் தெரியாத மனிதர்கள் வாழ்கிற இடத்திற்கு சென்று தங்களுடைய வாழ்க்கையை தேடி செல்லுகிற மக்கள் புலம்பெயர்ந்து செல்லுகிறார்கள். இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிற பொழுது, தங்களுடைய நிலபுலன்களை, வீடுகளை, தன்னுடைய உடைமைகளை எல்லாம் இழந்து அங்கிருந்து புலம்பெயர்கிறார்கள் மக்கள். வன்முறைகள் பெரிதாக நிகழ்கிற பொழுது அந்த வன்முறைகளுக்கு பயந்து பாதிக்கப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். ஆக இப்படி பல்வேறு காரணங்களினால் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் இந்த எதிர்நோக்கின் அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். இந்த புலம்பெயர்தல் ரெண்டு நிலையிலே இருக்கிறது. ஒன்று, மக்களாக புலம்பெயர்ந்து செல்வது, பிழைப்பை தேடி அல்லது இயற்கை சீற்றங்களினால் பல்வேறு சூழலினால் இடம்பெயர்ந்து செல்வது. இன்னொன்று, புலம்பெயர கட்டாயப்படுத்துதல். இது எங்கே நிகழ்கிறது என்று சொன்னால், மலைவாழ் மக்கள், அவர்களுக்கென்று சொந்த இடம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட இடத்திலே பல ஆண்டுகளாக அந்த இடத்தையே தங்களுடைய பூர்வீக இடமாக அங்கேயே வாழ்ந்து தங்களுடைய தலைமுறை தலைமுறையாக அங்கேயே வாழ்கிற மக்கள் சில நேரங்களில் சில அடக்குமுறை சக்திகளால் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். அங்கிருந்து புலம் பெயர்ந்து அவர்களுக்கு அறிமுகம் இல்லாத, அவர்களுடைய வாழ்க்கை சூழலோடு சற்றும் பொருந்தாத ஒரு சூழலுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட மக்களுக்கும் எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். எட்டாவதாக திருத்தந்தை சொல்லுவது, மூத்தோருக்கு, முதியவர்களுக்கும் இந்த எதிர்நோக்கின் அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று சொல்கிறார். மூத்தவர்கள், பெரியவர்கள் நம்முடைய வீடுகளில் இருக்கிறார்கள். தனிமை, கைவிடப்பட்ட நிலை, உடல் பலம் இழந்து எதுவும் செய்ய முடியாமல் ஒரு அறைக்குள்ளே கட்டிலோடு முடங்கி போக நிலையிலே இருக்கிற பெரியவர்கள், முதியவர்கள், பிள்ளைகளும் கவனித்துக் கொள்வதில்லை, பேரப்பிள்ளைகளும் கவனித்துக் கொள்வதில்லை. அவர்கள் அந்த வீட்டுக்கு பாரமாக கருதக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு பெரும்பான்மையான குடும்பங்களில் இருக்கிறது. திருத்தந்தையினுடைய அந்த கருணை பார்வை அந்த முதியவர்கள் மீது இருக்கிறது. அவர்களுக்கும் எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும். அதை எப்படி காட்டப்பட வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், அவர்கள் இவர்கள் என்னுடைய பெற்றவர்கள், இவர்களால் தான் இந்த நான் இந்த நிலைக்கு வந்தேன் என்கிற நன்றியுணர்வோடு மக்கள் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். பேர பிள்ளைகளினுடைய அன்பில் அந்த முதியவர்களுடைய மகிழ்ச்சி பெருக வேண்டும். அவர்களுக்கும் அந்த வாழ்க்கை மீதான நம்பிக்கை பெறப்படுவதற்கு இந்த பேரை பிள்ளைகளுடைய அன்பு உதவும் என்று திருத்தந்தை சொல்கிறார். காரணம், இந்த பெரியவர்கள் வாழ்வினுடைய அனுபவங்கள் அனுபவமாக இருக்கிறார்.
அவர்கள்தான் அனுபவம், அதுதான் ஞானம். இந்த அனுபவத்தையும் இந்த ஞானத்தையும் இந்த முதியவர்களிடமிருந்து அவர்களுடைய பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை மதிக்க வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகிறார். கடைசியாக திருத்தந்தை எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள் யாருக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொன்னால், உலகமெங்கும் இருக்கிற வறியவர்கள், வறுமையிலே வாழ்கிற மக்களுக்கு இந்த எதிர்நோக்கின் அறிகுறிகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். கோடிக்கணக்கிலே இன்றைக்கு வறியவர்கள் இருக்கிறார்கள். அத்தியாவசிய தேவைகள் நிறைவு பெறாமல், உண்பதற்கு உணவு இல்லாமல், உடுப்பதற்கு உடை இல்லாமல், வீடற்றவர்களாக தெருவோரங்களிலே உறங்கிக் கொண்டு மரத்தடியிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிற கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகம் எங்கும் இருக்கிறார்கள். இவர்களை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல நாமும் பழகிவிட்டோம். வறுமையினுடைய புதிய வடிவங்களை பார்த்து பார்த்து நாம் பழகிவிட்ட காரணத்தினால் இப்படிப்பட்ட மக்களை நம் கண்ணெதிரே கண்டாலும் கூட நாம் எளிதாக கடந்து செல்ல பழகிவிட்டோம். இந்த நிலை மாற வேண்டும் என்று திருத்தந்தை அழைப்பு விடுக்கிறார். அகில உலக அளவிலே இந்த வறுமை ஒழிப்பு பற்றி அரசியல் தலைவர்கள் மற்றும் உலகு சார்ந்த மிகப்பெரிய அமைப்புகள் அல்லது உலக தலைவர்கள் கூடுகிற அவைகளிலே வறுமை ஒழிப்பு பற்றி, வறுமையிலே வாடுகிற மக்களுக்கான மறுவாழ்வு பற்றி பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வறுமை ஒழிப்பை பற்றிய பேச்சுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் அவையெல்லாம் ஒரு கடமைக்கான பேச்சாக மட்டுமே இருக்கிறது, செயல்பாட்டுக்கு வருவதில்லை. அவையெல்லாம் கிடப்பில் போடப்படும் ஆவணங்களுக்கு அடியிலே இருப்பதைப் போல இந்த வறுமையிலே இருக்கிற மக்களுக்கான திட்டங்களும் கிடப்பில் போடப்பட்ட ஆவணங்களைப் போல மாட்டிக்கொள்கிறது என்று திருத்தந்தை தன்னுடைய வேதனையை பதிவு செய்கிறார். ஏழை எப்போதும் குற்றவாளியாக்கப்படுகிறான். பெரும்பாலும் குற்றவாளிகளாக அவர்கள் இருப்பதில்லை, ஆனால் குற்றவாளிகளாக மாற்றப்படுகிறார்கள். எனவே இந்த வறுமையில் இருக்கிற மக்களுக்கும் எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கான மறுவாழ்வு திட்டங்கள் வெறும் பேச்சோடு இல்லாமல் செயல்பாட்டிலே வர வேண்டும். அவர்களுக்கும் மறுவாழ்வு கொடுப்பதற்கான முயற்சிகளை அரசும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் முன்னெடுக்கிற பொழுது அவர்களுக்கும் எதிர்பார்ப்பின் மீது நம்பிக்கை வரும். நாம் எதிர்பார்ப்பது ஏமாற்றம் தராது, நம்முடைய எதிர்நோக்கு நமக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்க முடியும் என்று திருத்தந்தை மிக அழகாக ஆழமாக பதிவு செய்கிறார்கள்.